வணக்கம்டா. இப்போ பார்த்தோம்னா முதுகுளத்தூரே மிரண்டு போன அளவுக்கு லட்சக்கணக்கு கூட்டம் வந்து வந்துச்சு. ஒரு போராட்டத்துக்கு வந்து நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம். என்னன்னு சொல்லிட்டேன், இந்த ஊடகத்தில் நம்ம தேவர் சமுதாயத்தை என்ன பேசுகிறவங்களாம் என்னன்னு சொல்கிறேன், உன் வீட்டில் தான் அடுத்து நாங்கள் போராட்டமே நடத்துவோம். என்ன அப்படி நடத்தினாத்தே நீங்களும் அடங்குவீங்க. இதே கூட்டத்தை நாங்கள் அங்கே திருப்பி இருந்தால் வேற மாதிரி ஆயிருக்கும். ஆனால் வன்முறை எங்கள் நோக்கம் கிடையாது. நாங்கள் அந்த மாதிரி நோக்கத்துக்கும் செயல்பட மாட்டோம். எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லிக்கிட்டேன் நான் கடைசியாக, சும்மா வாய வாய் சவுக்காரில் வாயில் என்ன வருதுன்னு அப்படிலாம் பேசி பழகாதீங்க. வன்முறையை தூண்டுற மாதிரி பேசுகிற ஒரு இதில் வந்து நீங்கள் கலவரத்தை உண்டாக்குறீங்க. ஒட்டுமொத்த தேவர் சமுதாயமே ஒன்று செஞ்சிருச்சு. இப்போ இனிமேல் எந்த ஒரு மீட்டிங் எந்த ஒரு போராட்டம்னா லட்சக்கணக்கான மக்கள் எங்கேயுமே திரளுவோம். எல்லா போராட்டத்தையும் நானும் கலந்துக்குவேன். இனிமேல் லட்சக்கணக்க கூட்டத்தை தான் நாங்கள் ஒரு ஒரு போராட்டம்னா சும்மா நூறு பேர் இரநூறு பேர்லாம் நாங்கள் இனிமேல் இருக்க மாட்டோம். நீங்கள் இனிமேல் லட்சக்கணக்க மக்கள் முதுகுளத்தூரில் இத்தனை வருஷத்தில் கூடியிருக்கு, எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்தாச்சு. வெற்றி நம்ம தான் இனிமேல். இந்த சும்மா ஊடகத்தில் பேசிக்கிட்டு இந்த சண்டையெல்லாம் இழுத்து விட்டுட்டு இருக்காங்க சில ஊடகத்தில் தேவையற்ற பதிவை போட்டுக்கிட்டு அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மாமா வேலை பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க சில ஊடகங்கள். அந்த ஊடகக்காரங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன் இந்த வாயால், இதே இது நாங்கள் போராட்டம் நீ வந்து மாமா வேலை பார்த்து இழுத்து விடுற மாதிரி இருந்தால் அத்தனை கூட்டத்தையும் உன் வீட்டில் தான் நாங்கள் வந்து உன் வீட்டு முன்னாடி தான் நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுற மாதிரி இருக்கும். வன்முறை என்னன்னு சொல்கிறேன், எங்கள் நோக்கம் கிடையாது. எங்கள் இலக்கே வேற மாதிரி செயல்பட்டு போயிட்டு இருக்கோம்.